வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 12.12.2025, விஷ்வாவசு வருடம், கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. ராகுகாலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:20, கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 8 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று காலை 9:21 வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 9:21 வரை திருவோணம், பின்பு அவிட்டம்.
குள்ளனே, குண்டு வைரனே, வெள்ளி கும்பனே, விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலுவலகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி தடைகள் விலகும். பரணி நிம்மதியான நாள். கிருத்திகை ஆர்வம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வீட்டில் கடமைகள் அதிகமாகும். அலைச்சல்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தொழிலில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் நிம்மதி கிடைக்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நிம்மதியான நாள். ரோஹிணி கடமைகள் கூடும். மிருகசிரீஷம் வருமானம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எதிலும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். அனுபவங்கள் அதிகமாகும். ஆதரவுகளும் கூடும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றமான நிலை உருவாகும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் ஆதரவுகள் கூடும். திருவாதிரை ஒத்துழைப்பான நாள். புனர்பூசம் முன்னேற்றம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, எடுத்துக்காட்டாக எதிலும் செயல்படுவீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்களும் உருவாகும். பணியில் லாபமான நிலை உருவாகும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். பிரச்சனைகள் விலகும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். எதிலும் யோசித்து செயல்படுத்துவீர்கள். முன்னேற்றமான நிலை அமைய பெறுவீர்கள். அலை வழிபாட்டையும் மேற்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். பேச்சுக்களில் நிதானம் தேவை. பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் மாற்றங்கள் ஏற்படும். பூசம் கௌரவங்கள் கூடும். ஆயில்யம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் கூடும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். குழப்பங்கள் நீங்கும். எதிலும் யோசித்து செயல்படுத்துவது நல்லது. உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மகம் நெருக்கம் உண்டாகும். பூரம் பொருள் வரவுகள் கூடும். உத்திரம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகள் அதிகமாகும். செலவுகளும் வந்து நீங்கும். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் நிதானம் தேவை. சித்திரை பேச்சுக்களில் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் அனுகூலங்கள் ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நன்மைகளும் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். சித்திரை அனுகூலங்கள் ஏற்படும். சுவாதி எதிர்ப்புகள் விலகும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. வயதானவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். பண பரிவர்த்தனைகளில் நிதானம் தேவை. வியாபாரத்தில் வருமானம் கூடும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். மனக்கசப்புகளும் விலகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். விசாகம் மாற்றங்கள் ஏற்படும். அனுஷம் யோசித்து செயல்படவும். கேட்டை குழப்பங்கள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆதரவான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பொறுமையுடன் செயல்படவும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் ஆதரவுகள் கூடும். பூராடம் மாற்றங்கள் ஏற்படும். உத்ராடம் நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருளில் நிதானம் தேவை. தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் அதிகமாகும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். திராடம் நிதானம் தேவை. திருவோணம் மனக்கசப்புகள் விலகும். அவிட்டம் தடைகள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மென்மையான நிலை ஏற்படும். அலைச்சல்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் அமைதியுடன் செயல்படவும். சதயம் சிந்தனைகள் கூடும். பூரட்டாதி மேன்மைகள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். எதிர்பாராத ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்கநிலை விலகும். லாபமான நிலை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். பூரட்டாதி சந்தோஷங்கள் கூடும். உத்திரட்டாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.